தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சோமநாதர். உலகிலேயே தாமரை தண்டாலான சிவலிங்கமாக இந்த தலத்தில் வந்து சோமநாதர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த தாமரை தண்டாலான சிவலிங்கத்தை மகாலட்சுமி மற்றும் சந்திர பகவான் முதன்முறையாக வந்து வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சதுர ஆவுடையோடு தாமரை தண்டாலான சிவலிங்கத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி அமைப்புள்ள சிவலிங்கத்தை உலகத்திலேயே இந்த ஒரு தலத்தில் மட்டும்தான் நம்மளால் வந்து தரிசனம் பண்ண முடியும். எத்தனையோ ஜென்மத்தில் வந்து நம்ம புண்ணியம் செய்திருந்தால் தான் நம்மளால் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த லட்சுமி தீர்த்தத்தோட தீர்த்தத்தை எடுத்து நம்மளோட தலையில் வந்து தெளித்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது.
இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு என்னவென்றால், இந்த கோயில் வந்து சந்திரன் வழிபட்ட ஸ்தலம் இது.
இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமி, சனி பகவான், பைரவர் மூவரும் ஒரே நேர்கோட்டில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
கல்யாணம் ஆகாதவர்கள், கவர்மெண்ட் வேலை இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை தீர்த்தம் கொடுப்போம். அன்றைக்கி அபிஷேகம் பண்ணுற தீர்த்தம் கொடுப்போம். அது போக பார்த்தீங்க என்றால் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், சந்திர தோஷம் உள்ளவர்கள் சந்திராஷ்டமத்தன்னைக்கும் அந்த சந்திரனை வந்து இங்கே வழிபட்டுட்டு, இங்கே நம்ம சுவாமியை வந்து பின்னாடி சிவலிங்கத்தை வழிபட்டுட்டு கல்யாணம் வழிபட்டால் ரொம்ப விசேஷம் என்று சொல்வார்கள். மற்றொன்று, கல்யாணம் ஆகாதவர்கள் என்னவென்றால் மாலை, இந்த 3 மாலை 3 பிறைக்கு நீங்கள் தொடர்ந்து வந்து 3 மாலை சுவாமிக்கு சாத்தி ஒரு மாலையை நீங்கள் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சீங்கன்னா அந்த மூணாவது மாலை வரும்போது உங்களுக்கு கல்யாணம் நடந்துருங்கிறது ஐதீகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறையா பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சந்திர பகவான் விருச்சிக ராசியில் வந்து நீசமடைவார். விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தோம் அப்படின்னா நல்லா செயல்படுவாங்க. ஆனால் முக்கியமான நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா முடிவு எடுக்க முடியாமல் மன சஞ்சலத்தோடு காணப்படுவாங்க. ஏதாவது ஒரு செயல் நடந்துருச்சு அப்படின்னா ஒரு சின்ன செயலாக இருந்தால் கூட அதையே நினச்சி மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த விட்டு வெளியில் வந்து மற்றதை வந்து பார்க்காம மன குழம்பியே வந்து பெரிய பெரிய விஷயத்தை வந்து சாதிக்க முடியாமல் போயிடும். அந்த மாதிரி அமைப்புள்ள விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் சந்திரன் வந்து ஜாதகத்தில் நீசமாகக்கூடிய நிலை மாறவும், மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரத்துக்கு வந்து மகாலட்சுமி அதிதேவதையாக காணப்படுறதுனாலையும் சந்திரன் மற்றும் மகாலட்சுமி இருவரும் இணைந்து வழிபாடு செய்த ஒரே தலம் அப்படிங்கிறதுனால விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக ராசியில் வரக்கூடிய அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சந்திர பகவான் மற்றும் மகாலட்சுமி வழிபாடு செய்த இந்த தலத்தை வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் சந்திர பகவான் நீசமாக இருப்பதால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள்லாம் நீங்கி முக்கியமான நேரத்தில் வந்து தெளிவாக வந்து முடிவெடுத்து வாழ்க்கையில் வந்து எட்ட முடியாத உயரத்துக்கு வந்து செல்லக்கூடிய அமைப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட சிறப்புகள் வந்து 2 புத்தகங்களாக வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அந்த புத்தகங்கள் தான் வந்து இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி மகாலட்சுமி மற்றும் சந்திரன் இருவரும் இணைந்து வழிபாடு செய்த உலகிலேயே தாமரை தண்டாலான சிவலிங்கம் உள்ள பெருமகளூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சோமநாத சாமி ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பேராவூரணியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயமானது காணப்படுது.
பேராவூரணியிலிருந்து ரெட்டை வயல் வழியாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். பேராவூரணியிலேருந்து ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. அறந்தாங்கியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயம் வரத்துக்கு குறிப்பிட்ட நேரத்தில் நகர பேருந்து வசதியும் வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பேலிங்ஸ் இருக்குது, ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சோமநாத சாமியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் சோமநாதர் என்றும் அம்பாளோட திருநாமம் குந்தலாம்பிகை என்றும் சுந்தராம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சோமநாத சாமியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். திரிபுவன சித்தர் வந்து தவம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது எல்லா வரலாறையுமே வந்து சாமியை தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது பார்க்கலாம். நந்தி பவனை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா காசி விஸ்வநாதர், சோமநாதர் மற்றும் வைத்தியநாதர் அப்படின்னு சொல்லி மூன்று சிவபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. சந்திர பகவான் தான் பெற்ற சாபம் நீங்க தனது 27 மனைவி மற்றும் அபிஜித் நட்சத்திரத்தோடு இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்திருக்காரு. அதனால் மூணாம் பிறை அன்னைக்கு இந்த ஆலயத்தில் வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். அது எல்லாத்தையுமே வந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, நாகர் மற்றும் விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய விநாயகரை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். எதிரில் வந்து கஜலட்சுமி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. மூலவர் சோமநாதரை வந்து நம்ம தரிசனம் செய்ய போகிறதுக்கு முன்னாடி இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து வழிபாடு செய்த பிறகு மூலவர் வந்து தரிசனம் பண்ணலாம். விநாயகரை வந்து எல்லாரும் வழிபாடு செய்துக்குங்க. விநாயகரை தரிசனம் செய்த பிறகு துவாரபாலர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவாரபாலர்கிட்ட வந்து அனுமதி வாங்கிக்கிறோம். துவாரபாலர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா மூலவர் சுயம்பு சோமநாதர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சோமநாதர். உலகிலேயே தாமரை தண்டாலான சிவலிங்கமாக இந்த தலத்தில் வந்து சோமநாதர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த தாமரை தண்டாலான சிவலிங்கத்தை மகாலட்சுமி மற்றும் சந்திர பகவான் முதன்முறையாக வந்து வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சதுர ஆவுடையோடு தாமரை தண்டாலான சிவலிங்கத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி அமைப்புள்ள சிவலிங்கத்தை உலகத்திலேயே இந்த ஒரு தலத்தில் மட்டும்தான் நம்மளால் வந்து தரிசனம் பண்ண முடியும். சந்திர தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறார் நம்ம வந்து கேட்கலாம்.
ஹரஹர நம பார்வதி பதையே. பேரான்பு சார்ந்த பக்தகோடி மையன்பர்களே, ஆன்மீக என்பர்களே, நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது நமது தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் பெருமகளூர் கிராமத்தில் எழுந்து அருள்பாவிக்கும் ஸ்ரீ சுந்தராம்பிகை சமேத சுயம்புலிங்க சோமநாத சுவாமி திருக்கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கோயிலோட சிறப்பு என்னவென்றால், இந்த கோயில் சுயம்பாக தோன்றிய சிவலிங்கத்தாலான கோயில் இது. ஏனென்றால் பேரே சுயம்புலிங்க சோமநாத சுவாமி என்று தான் அழைக்கப்படும். ஏனென்றால் இங்கே சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை நிறத்திலையும் தாமரை தண்டிலிருந்து வந்ததுனால இங்கே சுயம்புலிங்க சோமநாதன் சுவாமி என்று சொல்லப்படுகிறது. உள்ள உள்ள சுவாமியை நீங்கள் பார்ப்பீங்க. சுவாமியே பார்த்தீங்கன்னா வெண்மை நிறத்தில் தான் காட்சி கொடுப்பார். வெள்ளையா லிங்கம் வந்து நம்மளுக்கு வந்து வெள்ளையாக இருக்கும். இங்கே உள்ள வெண்மை நிறத்தில் தான் இருக்கும். ஏனென்றால் தாமரை தண்டினால் ஆன சிவலிங்கம் இது, சுயம்பாக முளைத்த லிங்கம் இது. இந்த சுவாமிக்கு அபிஷேகம் என்று பார்த்தீங்க என்றால் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான், சிவன்ராத்திரி என்று மட்டும்தான் இங்கே எல்லா அபிஷேகமும் நடைபெறும். மற்றபடி வாரத்தில் முதல் நாளான திங்கட்கிழமை பன்னீர் இளநீர் அபிஷேகம் நடைபெறும், அது மட்டும்தான். இன்னொரு ஒன்று என்னவென்றால் சர்க்கரை, நாட்டு சர்க்கரையினான அபிஷேகங்கள் இங்கே நடைபெறும். ஏனென்றால் ஒவ்வொரு நபருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பாவம் பண்ணியிருப்பீங்க. அந்த பாவத்தை கரைப்பதற்கு நாட்டு சர்க்கரையினான அபிஷேகங்கள் இங்கே சுவாமிக்கு பண்ணப்படுகிறது திங்கட்கிழமை மட்டும். அது எல்லாருக்கும் இல்லை, அந்தந்த பரிகாரத்திற்காக மட்டும்தான் செய்யப்படுகிறது. இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு என்னவென்றால், இந்த கோயில் வந்து சந்திரன் வழிபட்ட ஸ்தலம் இது. அதனால தான் இங்கே வந்து சூரியன் இருக்கும், சந்திரன் இருக்காது. ஏனென்றால் சந்திர அமாவாசை முடிந்து மூன்றாம் பிறையான சந்திர தரிசனம் இங்கு வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே மொத்தம் 3 லிங்கங்கள் உள்ளன. காசி விஸ்வநாதர் இருக்கார், சோமநாதர் இருக்கார், ஞானாம்பிகா சமேத வைத்தியநாத சுவாமி பின்னாடி இருக்கார். அந்த வைத்தியநாத சுவாமிக்கு தான் மாதம் அமாவாசை முடிந்து மூன்றாம் தினமான மூன்றாம் பிறை என்று சொல்லக்கூடிய சந்திர தரிசனத்தன்று சுவாமிக்கு அபிஷேகங்கள் நடைபெற்று சுவாமி கோயில் பிரகாரத்தை வலம் வந்து லட்சுமி தீர்த்தக்கரை என்று சொல்வார்கள். இந்த குளத்திற்கு பக்கத்தில் உள்ள குளத்திற்கு பேரே லட்சுமி தீர்த்தக்கரை என்று தான் சொல்வார்கள். அந்த குளத்துக்கரை சுவாமி அமர்ந்து சந்திரன் வந்த பிறகு நம்ம இரண்டிற்குமே ஒரே நேரத்தில் தீபாராதனை செய்யப்பட்டு அந்த சந்திர தரிசனத்தில் யார் யார் கலந்துப்பாங்கள் என்றால் கல்யாணம் ஆகாதவர்கள், கவர்மெண்ட் வேலை இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை தீர்த்தம் கொடுப்போம், அன்றைக்கி அபிஷேகம் பண்ணுற தீர்த்தம் கொடுப்போம். அது போக பார்த்தீங்க என்றால் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், சந்திர தோஷம் உள்ளவர்கள் சந்திராஷ்டமத்தன்னைக்கும் அந்த சந்திரனை வந்து இங்கே வழிபட்டுட்டு இங்கே நம்ம சுவாமியை வந்து பின்னாடி சிவலிங்கத்தை வழிபட்டுட்டு கல்யாணம் வழிபட்டால் ரொம்ப விசேஷம் என்று சொல்வார்கள். மற்றொன்று கல்யாணம் ஆகாதவர்கள் என்னவென்றால் மாலை, இந்த 3 மாலை 3 பிறைக்கு நீங்கள் தொடர்ந்து வந்து 3 மாலை சுவாமிக்கு சாத்தி ஒரு மாலையை நீங்கள் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சீங்கன்னா அந்த மூணாவது மாலை வரும்போது உங்களுக்கு கல்யாணம் நடந்துருங்கிறது ஐதீகமாக நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாருக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது, நிறையா பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்றொன்று சிறப்பு இங்கே என்னவென்று பார்த்தீங்கன்னா நவக்கிரகம், லட்சுமி, பைரவர் இது மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் உள்ளது இந்த கோயில் மட்டும்தான். ஏன்னா இங்கே நவக்கிரகம் பார்த்தீங்கன்னா நவக்கிரகமும் இருக்குது, சனீஸ்வர பகவான் மனைவியோட இங்கே தனியாகவும் இருக்கார். இன்னொன்று லட்சுமி, இது மூணுமே ஒரே பார்வையில் இருக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா. மற்றொன்று இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமத்தன்னைக்கு வந்து வழிபட்டிங்கன்னா, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கு வழிபட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம் இதை. மற்றொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள நந்திக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூன்று காலோட மட்டும்தான் இருப்பாங்களே தவிர எல்லாருமே அமர்ந்த குளத்தில் இருப்பாங்க. நம்ம மூன்று காலை வச்சு அமர்வோம், நம்ம சுவாமியை வழிபடுவோம் இங்கே காலை மடக்கி போட்டு. அதே மாதிரி தான் நந்தி பெருமானும் இங்கே இருப்பாங்க. இந்த கோயிலோட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிபி 12ஆம் நூற்றாண்டு என்று சொல்கிறாங்க. ஏன்னா அதோட கல்வெட்டு இங்கே ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டு கல்வெட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் உள்ள எழுத்துக்கள்லாம் நல்லா பொறிக்கப்பட்ட எழுத்துக்களோடு இங்கே இருக்குது. நீங்கள் அதை வீடியோவில் பார்ப்பீங்க எல்லாருமே. இன்னொன்று இந்த கோயிலோட டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா 8 to 11, மாலை பார்த்தீங்கன்னா 5 to 8 இந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா கோயில் நான் திறந்துருக்கும். எல்லோரும் வந்து வழிபடலாம். எல்லாருமே வாங்க, சுவாமியை தரிசனம் பண்ணிக்கிட்டு எல்லாருமே நன்மையோட போகணும்.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம திருச்சி புதுக்கோட்டையிலேருந்துலாம் வரீங்கன்னு பார்த்தீங்கன்னா பேராவூரணி வந்துடணும். பேராவூர்லேருந்து 14 கிலோமீட்டர். இங்கே பேராவூர்லேருந்து இங்கே இந்த ஊர் பெருமகளூர். இன்னொன்று இந்த பெருமகளூர்னு எதுக்கு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனோட பெரிய பொண்ணுக்கு இந்த ஊரை வந்து சீதனமாக கொடுத்ததுனால தான் இந்த ஊருக்கு வந்து பெருமகளூர், பெரிய பொண்ணுக்கு சீதனமாக கொடுத்ததுனால பெருமகளூர்னு வந்துச்சு. ஏன்னா தஞ்சாவூர் பெரிய கோயில் உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த கோயில் உருவாயிருச்சு. அதோட கல்வெட்டு சான்றுகள் எல்லாமே இங்கே இருக்குது. இன்னொன்று தஞ்சாவூர் சரபோஜி மன்னரோட ஆட்சி காலத்தில் வெளியில் உள்ள மண்டபம் கட்டியிருக்காங்க. இங்கே வந்து கட்டிடக்கலை பார்த்தீங்கன்னா 3 விதமான கட்டிடக்கலை இருக்குது இங்கே. ராஜராஜ சோழனோட அப்பா காலத்து கட்டிடக்கலை இருக்குது, சரபோஜி மன்னர்கள், ராஜராஜ சோழனோட பையனோட ஆட்சி காலத்தில் உள்ள கல்வெட்டுகளும் இந்த இதில் நிறையா கட்டிடக்கலைகள் இருக்கிறது இங்கே. இன்னொன்று சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து நீங்கள் சந்திர தரிசனத்தன்னைக்கு வந்து வழிபட்டுட்டு இங்கே யாகத்தில் கலந்துக்கிட்டு மெயினாக இந்த கல்யாணம் ஆகாதவங்க, மூல நட்சத்திரத்துக்கு உண்டானவங்களாம் இங்கே வந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். பஸ் ரூட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேராவூரணிலேருந்து 14 கிலோமீட்டர் பெருமகளூர். தஞ்சாவூர்லேருந்து வர்றவங்க பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை பேராவூரணிலேருந்து வரலாம். புதுக்கோட்டையிலேருந்து வரவங்க அறந்தாங்கி, திருவாப்பாடியிலேருந்து இந்த ஊருக்கு வரலாம். நன்றி.
பேராவூர்லேருந்து பஸ் இருக்கா சார்? ஆட்டோவில் பஸ் இருக்குது.
இருக்கு, ஆட்டோ பஸ் இருக்குது,
பஸ்ஸே இருக்குது. பேராவூர்லேருந்து பஸ் இருக்குது.
பேராவூர்லேருந்து பஸ் இருக்குது, ஆட்டோவும் இருக்குது. ஆட்டோவுக்கு 250 ரூபா கேட்பாங்க. பஸ் இங்கேருந்து நம்ம ஃப்ரீ பஸ் எல்லாமே இருக்குது இங்கே.
Okay sir,
நீங்கள் இந்த கோயிலை கேட்டுட்டு சொன்னீங்கன்னா என் பேர் பார்த்தீங்கன்னா கணேச குருக்கள் சிவாச்சாரியார். நம்ம நிர்வாகத்தோட நம்பரும் தரேன். எதாக இருந்தாலும் நிர்வாகத்தில் தகவல் கொடுத்துட்டு எனக்கு சொன்னீங்கன்னா எல்லாமே நம்ம வந்து நல்லபடியாக இருக்கும். நன்றி.
நன்றி சார்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா கஜலட்சுமி வந்து அருள் பாலிக்கிறாங்க. கஜலட்சுமியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நாகர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இவங்களை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். வாங்க. துவார பாலகிகள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவார பாலகிகள்கிட்ட வந்து அனுமதி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அம்பாளை வந்து சேவிச்சிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுந்தராம்பிகை எண்ணெய். சுந்தராம்பிகை எண்ணெயை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அம்பாளை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். பெருமகளூர் புண்ணிய பூமியில் காமதேனு, பட்டி, விமலி, சபலி, நந்தினி, கொண்டி, சுரபி போன்ற கோமாதா மூர்த்திகளோடு சந்திர பகவான் அபிஜித் நட்சத்திர தேவியோடு தனது 27 நட்சத்திர தேவியர்களும் இணைந்து தம் திருக்கரங்களால் கோபூஜை ஆற்றிய தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயமானது காணப்படுது. தட்சனின் 27 பெண்களையும் சந்திர பகவான் திருமணம் செய்துக்குவார். திருமணம் செய்து வைக்கும் பொழுது தட்சன் சொல்லுவார், என்னோட 27 பெண்களையும் நீ ஒரே மாதிரி பாவிக்கணும், ஒரு பெண்ணுக்கிட்ட மட்டும் அன்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிபந்தனையோடு கல்யாணம் பண்ணி வைப்பது. அந்த நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவித்த சந்திர பகவானும் அந்த 27 பெண்களையும் கல்யாணம் பண்ணிக்குவார். சந்திரன் வந்து இன்றைக்கி எந்த பெண்ணோடு இருக்கிறாரோ அந்த நட்சத்திரம் தான் வந்து நம்மளோட நாளில் வந்து காணப்படும். உதாரணமாக சந்திரன் இன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரத்தோடு இருக்கார் அப்படின்னா இன்றைக்கி வந்து அஸ்வினி நட்சத்திரம், ரோகிணியோடு இருக்காருன்னா ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். ஆனால் பார்த்தோம் அப்படின்னா சந்திர பகவான் வந்து ரோகிணி நட்சத்திரம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரத்தோட மட்டும் அதிக அன்பாக இருப்பார். ஏனைய 25 நட்சத்திரங்களோட வந்து அந்த மாதிரி அன்பாக இருக்க மாட்டார். அந்த 25 நட்சத்திரங்களும் தன்னோட தந்தையான தட்சனிடம் சென்று முறையிடுவாங்க. தட்சன் சினம் கொண்டு சந்திரனை கூப்பிட்டு, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னோட 27 பெண்களையும் ஒரே மாதிரி பாவிக்கணும்னு. நீ வந்து என்கிட்ட சொன்ன சொல்ல வந்து காப்பாற்றாமல் நீ வந்து என்னோட பெண்ணான ரோகிணி மற்றும் கார்த்திகிட்ட மட்டும் ரொம்ப அன்பாக நடந்துக்கிட்டு ஏனைய பெண்களை வந்து நீ வந்து உதாசீனப்படுத்துகிற, அதனால் வந்து உனக்கு நான் வந்து சாபம் விடுறேன், உன்னோட 16 கலைகளும் இழந்து வாடுவாய் அப்படின்னு சாபம் விடுறேன்னு சொல்லி தட்சன் வந்து சாபம் வழங்கிடுவார். தட்சனிட்ட சாபத்தின் காரணமாக சந்திரன் வந்து தன்னோட 16 கலைகளையும் இழந்து ஒவ்வொரு சிவாலயமாக சென்று அந்த கலைகளை வந்து மீண்டும் பெறத்துக்காக வழிபாடு செய்வார். சந்திரன் இழந்த 16 கலைகளும் சோமசுந்தர கமலத்தில் வந்து ஐக்கியமாயிரும். அந்த சோமசுந்தர கமலம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தீர்த்த குளத்தில் வந்து திரிபுவன சித்தரோட தவத்தினால வந்து விண்ணுலகத்திலேருந்து இந்த ஆலயத்துக்கு வந்ததாக வந்து சொல்லப்படுது. அந்த வரலாறு வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட கல்வெட்டுகள்லாம் வந்து காணப்படுது. சதுர்வேதிமங்கலம், லட்சுமிபுரி, சந்திராவாரம், சோமநாதபுரம் போன்றவை பெருமகளூருக்கான பழமையான பெயர்களாக வந்து காணப்படுது. சந்திர பகவான் மற்றும் மகாலட்சுமி இருவரும் இணைந்து வழிபாடு செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயமானது காணப்படுது. மேலும் வந்து பெண் குழந்தைகள் பிறக்க வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து ஒரே ஒரு ஆண் வாரிசு தான் இருக்குது, எங்களுக்கு வந்து ஒரு பெண் வாரிசு வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்களும், ஒரே குழந்தையாக இருக்குது, எங்களுக்கு வந்து இன்னொரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். இங்கே வழிபாடு செய்யும் பொழுது பெண் குழந்தை பிறப்பதற்கான யோகம் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது இந்த இடத்துல வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம்.
விநாயகரை தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா வைத்தியநாத சாமி வந்து அருள் பாலிப்பார். இந்த வைத்தியநாத சாமிக்கு பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் பிறை அன்னைக்கு சிறப்பான முறையில் அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். அதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தீர்த்த குளத்துக்கு வந்து சாமியை எடுத்து சென்று அங்கே வந்து தீர்த்தவாரி வைபவமானது மூன்றாம் பிறை சந்திரன் தோன்றக்கூடிய நேரத்தில் நடைபெற்று மூன்றாம் பிறை சந்திரனுக்கும் சாமிக்கு வந்து ஒரே நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தீபாரதனையானது காட்டப்படும். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் மூன்றாம் பிறை வரக்கூடிய நாளில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்து அந்த தீர்த்தவாரியில் கலந்துக்கிட்டு போகும் பொழுது ஒரு மாலையை வந்து பிரசாதமாக தருவாங்க. அதை வீட்டுக்கு வாங்கிட்டு போய் வைக்கணும். இதே மாதிரி ரெண்டாவது தடவை வரணும். 3 முறை மூன்றாம் பிறை தரிசனத்துக்கு வரத்துக்குள்ளார இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களுக்கு திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தில் வந்து நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா லிங்கோத்பவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. லிங்கோத்பவருக்கு நேர் எதிரிலேயே வைத்தியநாத சாமி வந்து அருள் பாலிப்பார். சதுர ஆவுடையாக வந்து வைத்தியநாதர் வந்து அருள் பாலிக்கிறாரு. வைத்தியநாத சாமி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சந்திரதோஷம் நீங்கிறதுக்காக வைணவ தலங்களில் வந்து திருப்பதி சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய வெங்கடாஜலபதியை வந்து வழிபாடு செய்வாங்க. திருப்பதிக்கு இணையான சைவ தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பெருமகளூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சோமநாத சாமி ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறை பார்க்கலாம். ஒரு முறை சோழ மன்னன் வளர்த்து வந்த யானை ஒரு நாள் இந்த ஆலயத்தோட தீர்த்தக்கரையில் இருக்கக்கூடிய அந்த தாமரை தண்டை வந்து பறிக்க முற்படுது. அப்பொழுது பார்த்தோம் அப்படின்னா தீர்த்தக்கரையில் வந்து ரத்தம் பீறிட்டு வருது. செய்வதை தகித்த மன்னன் வந்து இந்த தீர்த்த குளத்தை வந்து பார்க்கும் பொழுது தீர்த்த குளத்தில் வந்து சிவபெருமான் சுயம்புவாக மன்னருக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. சிவபெருமான் சுயம்புவாக தாமரை தண்டால் காட்சியளித்த அதே இடத்திலேயே இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து அந்த சோழ மன்னன் வந்து எழுப்புறாரு. இந்த இடத்துல வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சத்ரு சம்கார முருகனாக இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாரு. நாம் செய்யும் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் நீங்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வந்து எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளோட குழந்தைகள் வந்து தீய பழக்க வழக்கங்கள் ஆளாகிறாங்க, தீய வழியில் வந்து நடக்கிறாங்க அப்படின்னா அதற்கு வந்து சந்திர பகவானே வந்து காரணமாக இருப்பார். சந்திர பகவானே வந்து மனதை வந்து குறிக்கக்கூடிய கிரகமாக வந்து காணப்படுறாரு. சந்திர பகவான் வந்து சரியில்லாத நேரத்தில் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தீய செயல்களில் வந்து குழந்தைகள் வந்து ஈடுபடுவாங்க. தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளான குழந்தைகள் திருந்தி நல்வழியில் வாழ குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சுவாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் அதற்கான வழிபாட்டு முறைகள் வந்து கூறப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். பெருமகளூர் சோமநாதர் சிவாலயத்தில் சந்திர பகவானுக்கு உரித்தான திங்கட்கிழமை பௌர்ணமி அமாவாசையிலிருந்து 3 தினத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசன நாளிலும் ஏனைய நாளில் பார்த்தோம் அப்படின்னா சந்திரகோரை நேரத்தில் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சோமநாதருக்கு வேத அம்சங்கள் நிறைந்த முந்திரி சேர்த்த வெண்பொங்கலை தாமரை இலையை வந்து படைத்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் செய்து ஆலயம் வரக்கூடிய பக்தர்களுக்கு தாமரை இலையிலேயே வந்து பிரசாதமாக விநியோகம் செய்யும் பொழுது தீய வழியில் செல்லக்கூடிய பிள்ளைகள் வந்து திருந்தி நல்வழியில் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
மகாலட்சுமி இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்த அந்த வரலாறு வந்து பார்க்கலாம். ஒரு முறை தான் அடிக்கடி வைகுண்டத்திலிருந்து திருமாலை பிரிய வேண்டிய நிலை ஏற்படுது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி பெருமாள்கிட்ட வந்து கேட்குறாங்க. மகாவிஷ்ணுவும் இதனை கேட்டு புன்னகைத்து மகரிஷிகளே வந்து இதற்கான விளக்கத்தை வந்து உனக்கு வந்து சொல்ல முடியும். அப்பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா அஷ்டவக்ர மகரிஷி வந்து வராரு. இவரை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்த கூனஞ்சேரி ஆலயத்தில் வந்து பார்த்துருப்போம். அதாவது வந்து தன்னோட தந்தை இட்ட சாபத்தின் காரணமாக பிறக்கும் பொழுதே உடம்பு வந்து அஷ்டகோணமாக வந்து பிறந்தார் அப்படின்னு சொல்லி கூனஞ்சேரி சிவாலயத்தை வந்து தரிசனம் பண்ணும் பொழுது பார்த்துருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து காலில் தரேன், எண்டு ஸ்க்ரீன்லேயும் வந்து தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் கூனஞ்சேரியில் இருக்கக்கூடிய அந்த சிவாலயத்தை வந்து தரிசனம் பண்ணலாம். பெருமகளூரில் இருக்கக்கூடிய லட்சுமி தீர்த்தத்தோட மகிமைகளை அஷ்டவக்ர மகரிஷி திருமகளுக்கு வந்து விளக்கமாக சொல்கிறாரு. இந்த வரலாறு வந்து தொடர்ந்து பார்க்கலாம். மகாலட்சுமி பூஜை செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து மகாலட்சுமி வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமி, சனி பகவான், பைரவர் மூவரும் ஒரே நேர்கோட்டில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ராமருக்கு மூத்தது ராமநாமம் என்பது போல மகாலட்சுமிக்கு மூத்ததாக லட்சுமி தீர்த்தம் வந்து காணப்படுது. அந்த லட்சுமி தீர்த்தக்கரையில் மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்யும் பொழுது அஷ்டவக்ர மகரிஷி வந்து கூறுறாரு. அஷ்டவக்ர மகரிஷி கூறியதற்கிணங்க மகாலட்சுமி பெருமகளூர் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி தீர்த்தத்துக்கு முன்னாடி அமர்ந்து தவம் பண்ணுறாங்க. மகாலட்சுமியோட தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் வந்து பார்த்தோம் அப்படின்னா லட்சுமி தீர்த்தக்கரையில் வந்து சோமசுந்தர கமலத்தில் வந்து இறைவன் வந்து சுயம்புவாக வந்து மகாலட்சுமிக்கு வந்து காட்சியளிக்கிறாங்க. மகாலட்சுமியும் சந்திர பகவானும் முதல் முதலில் தாமரை தண்டாலான சுயம்பு சிவலிங்கத்துக்கு வந்து பூஜை செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய பெருமகளூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சிவாலயம் வந்து காணப்படுது. சந்திர பகவான் விருச்சிக ராசியில் வந்து நீசமடைவார். விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தோம் அப்படின்னா நல்லா செயல்படுவாங்க. ஆனால் முக்கியமான நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா முடிவு எடுக்க முடியாமல் மன சஞ்சலத்தோடு காணப்படுவாங்க. ஏதாவது ஒரு செயல் நடந்துருச்சு அப்படின்னா ஒரு சின்ன செயலாக இருந்தால் கூட அதையே நினச்சி மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த விட்டு வெளியில் வந்து மற்றதை வந்து பார்க்காம மன குழம்பியே வந்து பெரிய பெரிய விஷயத்தை வந்து சாதிக்க முடியாமல் போயிடும். அந்த மாதிரி அமைப்புள்ள விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் சந்திரன் வந்து ஜாதகத்தில் நீசமாகக்கூடிய நிலை மாறவும், மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரத்துக்கு வந்து மகாலட்சுமி அதிதேவதையாக காணப்படுறதுனாலையும் சந்திரன் மற்றும் மகாலட்சுமி இருவரும் இணைந்து வழிபாடு செய்த ஒரே தலம் அப்படிங்கிறதுனால விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக ராசியில் வரக்கூடிய அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சந்திர பகவான் மற்றும் மகாலட்சுமி வழிபாடு செய்த இந்த தலத்தை வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் சந்திர பகவான் நீசமாக இருப்பதால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள்லாம் நீங்கி முக்கியமான நேரத்தில் வந்து தெளிவாக வந்து முடிவெடுத்து வாழ்க்கையில் வந்து எட்ட முடியாத உயரத்துக்கு வந்து செல்லக்கூடிய அமைப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் குடும்பத்தோடு காணப்படுறாரு. இவரை வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நம்மை விட்டு நீங்கும். சனீஸ்வர பகவானை வந்து வழிபாடு செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம்.
சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக பைரவர், சூரியன் மற்றும் இன்னொரு பைரவர் வந்து காணப்படுறாங்க. எல்லாரையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமி, நவகிரக மண்டபத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான், கால பைரவர் மூவரும் ஒரே நேர்கோட்டில் வந்து ஒரே நேர் பார்வையில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சகல விதமான செல்வங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். பைரவர் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இன்னொரு பைரவர் வந்து காணப்படுறாரு. பைரவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இவரை வந்து தேய்பிறை அஷ்டமியில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சத்ரு உபாதை மற்றும் பில்லி சூனியம் போன்ற தொல்லைகள்லாம் நீங்கும். அடுத்ததாக சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவான் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய லட்சுமி தீர்த்தத்தோட மகிமைகள்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சோமநாத சாமி ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். சந்திரன் என்று பெயர் உடையவர்களும் செல்வம் என்று பெயர் முடியக்கூடியவர்களும், அதாவது வந்து பன்னீர்செல்வம், சந்திரன், ராமச்சந்திரன் போன்ற பெயர்கள் உடையவர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட வாழ்க்கையை வந்து மேன்மை அடையும். தசரத மகாராஜா சோமயாகம் நடத்திய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அவரோட குரு வசிஷ்டர் வந்து அம்பர் மாகாளத்தில் தான் சோமயாகம் நடத்தணும்னு விரும்புவார். ஆனால் அன்னைய தேதியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வேறு யாரோ யாகம் நடத்துறதுக்கு வந்து தேதி வந்து குறிப்பிட்டிருந்ததுனால அதற்கு ஈடான தலமாக அகத்தியர் மூலமாக அறிந்து இந்த தலத்தில் வந்து தசரதரை வந்து சோமயாகம் வந்து செய்ய வந்து வலியுறுத்திய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அம்பர் மாகாளத்துக்கு இணையான தலமாக வந்து காணப்படுது. குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட சிறப்புகள் வந்து 2 புத்தகங்களாக வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அந்த புத்தகங்கள் தான் வந்து இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரிவான முறையில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அகஸ்தியர் விஜயம் புக்கு வேணும்னு நினச்சாலோ அல்லது மேலும் தெரிந்து கொள்ள நினைத்தாலோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய என்னோட எண்ணை வந்து தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா லட்சுமி தீர்த்தம் வந்து காணப்படுது. எத்தனையோ ஜென்மத்தில் வந்து நம்ம புண்ணியம் செய்திருந்தால் தான் நம்மளால் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த லட்சுமி தீர்த்தத்தோட தீர்த்தத்தை எடுத்து நம்மளோட தலையில் வந்து தெளித்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அஷ்டவர்க மகரிஷி கூறியதற்கிணங்க மகாலட்சுமி சதுர்கோடி யோகங்கள் இந்த தீர்த்தக்கரையில் வந்து கடும் தவம் பண்ணுறாங்க. மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா திரிபுவன சக்கரவர்த்தி விண்ணுலகத்தில் மட்டுமே இருக்கக்கூடிய அரிய வகை சோமசுந்தர கமலத்தை இந்த ஆலயத்துக்கு கொண்டு வரதுக்காக இந்த தீர்த்தக்கரையில் அமர்ந்து கோடிக்கணக்கான ஆண்டுகள் வந்து தவம் பண்ணுறாரு. அவரோட தவத்திற்கு மகிழ்ந்த இறைவன் வந்து சோமசுந்தர கமலமாக இந்த தீர்த்தக்கரையில் வந்து அவருக்கு வந்து ஜோதி சுரூபமாக, அதாவது வந்து சோமசுந்தர கமலம் விண்ணுலகத்தில் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த சோமசுந்தர கமலம் ஜோதி சுரூபமாக திரிபுவன சக்கரவர்த்திக்கு வந்து காட்சியளிக்குது. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா தாமரை தண்டாலான சுயம்பு சிவலிங்கமாக இறைவன் வந்து இந்த தாமரை குளத்திலிருந்தே காட்சியளிக்கிறாரு. இந்த தலத்திலேயே பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமி மற்றும் சந்திர பகவானும் வந்து இந்த தீர்த்தக்கரையிலேயே வந்து பல ஆண்டுகளாக வந்து வழிபாடு செய்கிறாங்க. சந்திர பகவான் பார்த்தோம் அப்படின்னா தட்சன் இட்ட சாபத்தின் காரணமாக தான் இழந்த 16 கலைகளும் அந்த சோமசுந்தர கமலத்தில் இந்த ஆலயத்தில் தான் வந்து காட்சியளிக்கும் அப்படிங்கிறதை உணர்ந்து தனது சகோதரியான மகாலட்சுமியோடு இணைந்து பல ஆண்டுகள் வந்து இந்த தீர்த்தக்கரையிலேயே வந்து தவம் இருக்கிறாரு.
இந்த தலத்தில் வந்து முதன்முறையாக சந்திர பகவானும் மகாலட்சுமியை வந்து அந்த சுயம்பு சிவலிங்கத்தை வந்து பூஜை செய்திருக்காங்க. திரிபுவன சித்தரோட தவத்தின் காரணமாக மட்டுமே இந்த தாமரை குளத்தில் வந்து அந்த சுயம்பு சோமசுந்தர கமலம் வந்து நமக்கு வந்து காட்சியளிச்சிருக்கு. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில பக்தர்களை வந்து இந்த தாமரை குளத்தில் வந்து அந்த சோமசுந்தர கமலம் வந்து காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. சந்திர பகவான் தனது 27 மனைவி மற்றும் அபிஜித் நட்சத்திரத்தோடு 27 × 4 அப்படின்னா 108 வரும். அந்த 108 முறை அடி பிரதர்சனம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சந்திர பகவான் சம்பந்தமான அனைத்து தோஷங்களும் நீங்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளிலும் சந்திராஷ்டமம் நடைபெறக்கூடிய நாட்களையும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட வாழ்க்கை வந்து மேன்மையடையும். சந்திராஷ்டம தினத்தில் எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சந்திராஷ்டம தினத்தில் வந்து ஏதோ வந்து ஒரு பரீட்சை வந்துருச்சு, இல்லை அது ஏதாவது வந்து ஒரு அலுவலக வேலை வந்துருச்சு அப்படின்னா அது வந்து முன்கூட்டியே நமக்கு தெரியுதுன்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சோமநாதரை வந்து வழிபாடு செய்துக்கலாம். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சோமநாதரை சந்திராஷ்டம தினத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சந்திராஷ்டம நாளில் ஏற்படக்கூடிய இன்னல்களை வந்து நீக்கக்கூடிய இறைவனாக வந்து இவர் வந்து காணப்படுறாரு. சந்திரன் சம்மந்தப்பட்ட அனைத்து தோஷங்கள் நீங்கும். சந்திர தசை நடைபெறக்கூடிய அன்பர்களும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களும் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரே தாமரை தண்டாலான சிவலிங்கம் அருள் பாலிக்கக்கூடிய உலகின் ஒரே தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வியாபாரத்தில் வந்து நஷ்டம், பொருள் நஷ்டம் மற்றும் பண கஷ்டத்தால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வெள்ளிக்கிழமையும் அனுச நட்சத்திரமும் வரக்கூடிய நாளில் பெருமகளூரில் மகாலட்சுமி பூஜை செய்த சோமநாத சாமியை வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டம், பொருள் நஷ்டங்கள்லாம் நீங்கி செல்வ வளம் பெருகி 16 விதமான செல்வங்களும் சித்திக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. மகாலட்சுமி வழிபாடு செய்த இந்த தலத்தை வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசனம் செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.